السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அடியார்களே, வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நாம் அனைவரும் மீதும் நிலவட்டுமாக. அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிற இந்த ஜும்மாவுடைய தொழுகையில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இறைவனின் மாபெரும் அருளால் புனிதமிக்க மாதத்தில் இறைவன் மாபெரும் ஒரு தினமாக இன்றைய தினத்தில் நம்மை பயணிக்க வைத்திருக்கிறான். அந்த பயணிக்க வைத்த அல்லாஹுவிற்கே புகழனைத்தும் என்று பிரார்த்தித்தவனாக, பொதுவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவினுடைய ஒழுங்குகளை குறித்து அதிகம் அதிகமாக மக்களுக்கு எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு அதிகமாக ஜும்மாவுடைய நேரங்களில் பேச்சுகளும் சலசலப்புகளும் விளையாட்டுகளும் சைகைகள் மூலியமாக ஏதேனும் செயல்பாடுகளும் இருக்கும். ஆனால் அது ஒரு நல்ல விஷயத்திற்கு செய்தால் கூட ஜும்மாவினுடைய நன்மையை நாம் இழந்து விடுவோம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஜும்மாவுடைய நேரத்தில் நாம் ஒன்றாக அமர்ந்து இருக்கிறோம். இப்ப இந்த நேரத்தில் ஒரு மனிதர் வருகிறார்கள். வரும்போது இடம் பத்தாம இருக்குது. அப்ப உடனே முன்னாடி நிக்கிறவங்கள்ட்ட நகலுங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, ஆட்கள் வருகிறாங்க என்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொன்னால், அல்லது நீண்ட நாட்கள் கழித்து யாரேனும் ஒரு சகோதர சகோதரிகளை பார்க்கும் பொழுது மார்க்கம் சொல்லுறதுல உன்னுடைய சகோதரனை சலாத்தோடு வரவேறு என்று சொல்லுது. அதன் அடிப்படையில் அவரை சலாம் சொல்லி வரவேற்றால் கூட நீ நன்மையை இழந்து விடுவாய் என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரி ஜும்மாவுடைய தினத்தில் ஏதாவது ஒரு பொருட்களை இப்படி தொட்டு விளையாடுவது, மார்க்க விஷயத்தில் கவனம் இல்லாமல் மற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் இந்த நன்மைகளை அனைத்தும் இழந்து விடுவோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். எவ்வளவோ சிரமங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ விஷயங்களை தியாகம் செய்து நாம் வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக பள்ளிக்கு வருகிறோம். அப்ப அன்றைய தினத்திலும் வந்து இறைவனிடத்தில் நாம் நன்மைகளை இழக்கக்கூடாது. அப்ப முதலாவதாக ஜும்மாவினுடைய ஒழுங்குகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை வருதா, பாங்கு சொல்வதற்கு முன்னால் பள்ளிவாசலிற்கு வந்துவிட வேண்டும். வந்ததற்கு பிறகு மற்ற விஷயங்கள், எந்த ஒரு பேச்சுக்கள், எந்த ஒரு விஷயங்களும் ஈடுபடாமல் இமாம் மெம்பரில் ஏறிவிட்டார் என்று சொன்னால் நாம் மௌனத்தை பேண வேண்டும். இது குறைகளுக்காகவோ உங்களை சுட்டிக்காட்ட வேண்டும் என்கிற கருத்து கிடையாது. மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். வந்திருக்கக்கூடிய தாய்மார்களாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், என ஒவ்வொருவருடைய சூழ்நிலை சிரமங்களும் கஷ்டங்களும் இருக்கும். அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் வெயிலில் அவ்வளவு தூரம் நடந்து வருவது என்பது சிரமமாக இருக்கும். இப்ப இவ்வளவு சிரமப்பட்டு வருவதற்குரிய காரணம் இந்த நன்மையை, இந்த ஜும்மாவுடைய தொழுகையில் நான் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் முழுமையாக நன்மையை தர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்குதுல, அந்த எண்ணம் ஒருபோதும் நம்மை விட்டுவிடக் கூடாது. இதை முதல் விஷயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அடுத்ததாக இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மார்க்க தகவல்கள் என்னவென்று சொன்னால், பத்ருடைய போர்க்களத்தை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த பத்ரு போர்க்களம் என்பது இஸ்லாமியர்கள் ஏகத்துவ கொள்கையை ஏற்று முதல் முதலாக எதிர்கொண்ட போர்க்களமாக இருக்கிறது. ஏராளமான மக்களுக்கு இந்த போரை பற்றி ஏராளமான தகவல்கள் தெரியலாம். ஆனால் இந்த பத்ரு போர்க்களத்தில் எப்படி நாம் படிப்பினை பெறுவது என்று பார்க்க வேண்டும். ஒரு போர்க்களம், ஒரு சம்பவம் என்று சொன்னால் அதை வெறுமனே செய்திகளாக எடுத்து செல்லக்கூடாது. அதில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய கருத்து என்ன? இந்த பத்ரு போர்க்களம் என்று வருகிறதே, இந்த போர்க்களத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, இதில் நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் என்னவென்று நாம் பார்க்க வேண்டும். முதலில் போரை சுருக்கமாக பார்ப்போம். இந்த பத்ரு போர் என்பது ஒரு சிறிய ஒரு கூட்டத்தை பிடிப்பதற்காக ஒரு சென்ற ஒரு கூட்டம். இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக காபிர்கள் தொல்லை தருகிறார்கள். முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக யாரெல்லாம் புதிதாக இஸ்லாத்தை ஏற்று வருகிறார்களோ அவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இப்ப இது போன்ற செயல்களில் அவர்கள் ஈடுபடுவதால் இவர்களுக்கு எதிராக களம் காண வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நபர்களை சேர்த்து அந்த பத்ரி என்கிற களத்திற்கு முன்னால் ஒரு இடத்திற்கு ஒரு கூட்டத்தை பிடிப்பதற்கு செல்லுகிறார்கள். என்ன கூட்டம்னா வியாபாரத்தினுடைய கூட்டம். அபு சுஃபியான் தலைமையில் ஒரு கூட்டம் செல்லுகிறது. அப்ப அபு சுஃபியான் ரலியல்லாஹு தலைமையில ஒரு கூட்டம் செல்லும் பொழுது, அப்ப இவங்களை எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும், இவங்களுடைய கூட்டத்தை நம்ம கைப்பற்றி முஸ்லிம்களினுடைய படை வலிமையை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு போர்க்களத்தில் இறங்குகிறார்கள். அந்த சூழ்நிலையில என்ன நடக்குவது என்று சொன்னால், இந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்து அவர்கள் தன்னுடைய படைக்கு தகவலை சொல்றாங்க மக்கால. இப்ப முகமது ஒரு கூட்டத்தை தயார் பண்ணிட்டு நம்மளை தாக்குதல் நடத்திற்கு வர்றான், நம்முடைய போர் விஷயங்கள் மற்ற விஷயங்களை திரட்டி கொண்டு பத்ரியின் இடத்திற்கு வந்து விடுங்கள், இல்லை என்று சொன்னால் நம்முடைய வியாபார கூட்டத்தை பிடித்து நம்மை மிரட்டுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் என்கிற தகவல் போகிறது. உடனே என்ன செய்றாங்க, தகவல்கள் வந்த மாத்திரத்துல உடனே மிகப்பெரிய ஒரு படையை திரட்டி கொண்டு வருகிறான் அபுஜஹல் தன்னுடைய தலைமையில. ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் அவர்கள் இருக்கிறாங்க. இப்ப இந்த சூழ்நிலையில இந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அபுஜஹல் அவருடைய தலைமையில் பொறுப்பை போட்டு அபுஜஹல் வர்றான். அந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய தூதரவர்களுக்கு இந்த தகவல் வருகிறது, மக்கத்து காபிர்கள் ஒரு மிகப்பெரிய படையோடு தாக்குவதற்கு வருகிறார்கள். அந்த சூழ்நிலையில என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஒரு கடுமையான ஒரு வருத்தம். ஏன்னா மக்கத்து படையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு தெரியும். இந்த மக்கால உள்ளவங்களிடத்தில் என்னென்ன போர்க்கருவிகள் இருக்கிறது, என்னென்ன போர் அம்சங்கள் இருக்கிறது, இவர்கள் எப்படி போரிடுவார்கள், எப்படி தந்திரமாக செயல்படுவார்கள், இவர்களை எப்படி நாம் வீழ்த்தலாம் என்கிற எல்லாமே தெரியும். ஏன்னா அவங்களுடைய படையில வளர்ந்து வந்தவங்க தானே, ஆரம்ப காலத்தில் எத்தனை விஷயங்களை சந்தித்து வந்தவங்க தானே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஒரு பயமும் பதட்டமும் ஏற்படுகிறது. என்னடா இது, இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட படையோடு நிற்கிறார்கள், நம்மிடத்தில் அதற்குரிய படை வலிமை எதுவுமே இல்லையே, எப்படி நாம் இவர்களை சகித்துக் கொள்வது, எப்படி எதிர்ப்பது என்கிற ஒரு பயமும் பதட்டத்தோடும் இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, நம்மளோடு பழகின ஒரு தெரிந்த இடத்துல இவ்வளவு படை இருக்குன்னு தெரியுது, அவங்களை எதிர்த்து போராட போகும் பொழுது நம்ம இடத்தில் சக்திகளே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய படையில ஒரு 300 பேர் இருக்கிறாங்க, எதிரியினுடைய படையில ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க. நம்ம நினைக்கலாம், ஒரு ஆள் 3 நபரை கொல்லலாம்ல, 3 நபர் இல்லைனால் 2 நபரை கொல்லலாம்ல, கொல்லலாம். ஆனால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய படை கருவிகள், ஆயுதங்கள் நம்மிடத்தில் இல்லை.
அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டகப்படை குதிரைப்படை நம்மிடத்தில் இல்லை. அவர் சிரமங்களிலும் கஷ்டங்களிலும் என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு நிலையில் தகைத்து நிற்கிறார்கள். இப்ப என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதரவர்கள்? யாருமே இல்லை. ஒரு சில நபித்தோழர்கள் களத்தில் இறங்குவோம், வருவதை பார்ப்போம் என்று சொல்கிறார்கள். முக்கியமான நபித்தோழர்கள் எல்லாம் ஒரு சில நபர்கள் மக்காவில் தங்கி விடுகிறார்கள். தன்னுடைய குடும்ப ரீதியாகவும் மற்ற விஷயங்கள் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் முடியாதனுடைய காரணமாக இந்த போருக்கு வர முடியல. அல்லாஹ்வுடைய தூதரவர்களுக்கு கடுமையான கவலையும் அச்சமும் பயமும் இருக்கிறது. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, தொடர்ச்சியாக 2 நாட்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து பிரார்த்தனை செய்கிறார்கள். எந்த அளவுக்கு அந்த பிரார்த்தனையுடைய மகிமை இருக்குன்னா, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை பார்க்கிறார்கள். ஹுதைஃபா ரலி அப்பதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ஹுதைஃபா ரலியிடத்தில் ஒரு ஒப்பந்தம் ஒன்றை வாங்குகிறார்கள் மக்கத்து காபிர்கள். ஹுதைஃபாவே, நீ எப்பயுமே எங்களுக்கு எதிராக நீ போர் செய்யக்கூடாது, அவங்களுக்கு எதிராக களம் காண மாட்டேன்னு எனக்கு ஒரு சத்திய பிரமாணம் செஞ்சுட்டு போன்னு சொல்றாங்க. ஹுதைஃபா மக்கால இருந்து மதீனாக்கு ஒரு வேலையா போவாங்க. அப்ப மக்கத்து மக்கள் விட மாட்டாங்க. ஹுதைஃபா, நீ நல்ல போர் செய்யக்கூடியவன், போரில் இறங்கக்கூடியவன், நீ எங்களுக்கு எதிராக களம் இறங்கிட்டனா எங்களுக்கு சிரமங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கும், எனவே நாங்கள் அப்படி இறங்க மாட்டோம் என்று சொல்லுங்க, நாங்கள் உங்களை அனுப்புகிறோம் என்று சொல்லுகிறார்கள். உடனே என்ன நடக்குது? உடனே அதற்குரிய வேலையாக அதற்குரிய தேவையாக முதலாவதாக என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஹுதைஃபாவை அனுப்புகிறார்கள். போய் அல்லாஹ்வுடைய தூதருடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது கடுமையான முறையில கண்ணீர் வடித்து அழுகிறார்கள். எந்த அளவுக்கு வருத்தமும் கஷ்டமும் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி அழுது நபி தோழர்கள் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு கண்ணீர் வடித்து சிரமங்களிலும் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கொஞ்சம் வரக்கூடிய பெண்கள் கொஞ்சம் முன்னாடி நகண்டு உட்கார்ந்துக்கங்க, வந்துக்குவாங்க. தொழுகையினுடைய நேரத்துல நகண்டுக்கலாம். கொஞ்சம் பெண்கள் முன்னாடி வந்து உட்கார்ந்துக்கங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த இடத்தில் நிலவுகிறது. அப்ப ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை இந்த சூழ்நிலையில எந்த நபித்தோழரும் பார்த்ததே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அழுகுவார்கள், கவலைப்படுவார்கள். ஆனா தேம்பி தேம்பி அழுது எந்த நபித்தோழரும் பார்த்தது கிடையாது. முதல் முறையாக அந்த பத்ர் போர்க்களத்தில் பார்க்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அழுகையை.
கண்களில் கண்ணீர் வடித்து அழுகிறார்கள். ஏன்னா என்ன கவலையா இருக்கு தெரியுமா தூதருக்கு? நம்ம நினைப்போம், ஐயோ குடும்பத்தை நினைச்சு அழுகிறார் போல, மனைவி பிள்ளைகளை நினைச்சு அழுகிறார் போல, மற்ற மக்களை நினைச்சு அழுகிறாங்க போல. அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனிடத்தில் கேட்ட விஷயம் என்ன தெரியுமா? அந்த கண்ணீருடைய அம்சம், அந்த கடைசி ஆசைலாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கிடையாது. கடைசி ஆசை மனைவியை பார்க்கணும், பிள்ளைய பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், சொத்து பத்துக்களா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணீருக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள் உள்ளத்தால், என்னுடைய இறைவா, இந்த சமுதாய மக்கள், இந்த கூட்டத்தார்கள் இந்த போர்க்களத்தில் இறந்தார்கள் என்று சொன்னால் ஒன்னும் பிரச்சனை இல்லை, உன்னை வணங்கக்கூடிய கூட்டம் அடியோடு அழிந்து விட்டது. இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய குடும்பத்தையும் சொத்து பத்துகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உனக்காக வந்து நிற்கிறார்கள். இறைவா எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஏன்னா முதல் முதல் போர்க்களம் எப்படி செய்வதென்று தெரியல, எப்படி போர்ல பங்கு வருவதென்று தெரியல, அதிகமான அனுபவம் உள்ள நபர்களும் இல்ல. அவர்களுக்கு தூதருடைய பயம் என்ன? நம்மளோடு இந்த இஸ்லாமிய மார்க்கம் அழிந்து விடுமோ, நம்மளோடு இந்த இஸ்லாமிய மார்க்கம் இல்லாம போயிருமோ, இந்த ஒரு கவலைதான் தூதருக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த அழுகையில எப்படின்னா, ஒரு நேரத்தில் ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் திடீர்னு பிரார்த்தனை செய்கிறார்கள். தன்னுடைய கையை உயர்த்தி அல்லாஹ்வுடைய தூதர் மேலே போட்ட துண்டு கீழே விழுகுது. உடனே அபூபக்கர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த துண்டை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போத்தி, அல்லாஹ்வுடைய தூதரே, வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக நாங்கள் சொல்லுகிறோம், இறைவன் உங்களை அப்படி கைவிட மாட்டான். அப்படி என்ன இறைவன் நம்மளை விட்டுட போறான்? நம்ம எவ்வளவு தியாகங்கள், எவ்வளவு விஷயங்களை சகித்துக் கொண்டு வருகிறோம், இறைவன் நம்மை எப்படி விட்டுவிட மாட்டான் என்கிற உறுதி பான்மையோடு இருக்கிறார்கள். ஹுதைஃபா ரலி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் காஃபிர்ட்ட ஒரு சத்திய பிரமாணம் செஞ்சுட்டு வந்துட்டேன், வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா உங்க சூழ்நிலையை பார்க்கும்போது எனக்கு அந்த வாக்கு பெருசாவே தெரியல. உங்களுக்கு துணையாக நான் அவர்களுக்கு எதிராக போரில் இறங்குகிறேன். ஹுதைஃபாவினுடைய ஒரு முக்கிய அம்சம் என்ன தெரியுமா? தந்திரத்தோடு செயல்படுவார்கள். ஒரு எதிரியை எப்படி அழிக்கிறது, எப்படி களமிறங்குவது, எப்படி அவரை அடியோடு அழிப்பது என்கிற தந்திரத்தோடு செயல்படுவதில் ஹுதைஃபா அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். அதான் மக்கத்தார்கள் பயந்தாங்க, ஹுதைஃபா நீ போய் ரசூலாவோட சேர்ந்துடக்கூடாதுன்னு. அல்லாஹ்வுடைய தூதருடைய சூழ்நிலையை பார்த்து கடுமையா கண்ணீர் வடித்து அழுகிறார்கள். ஹுதைஃபா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க சிரமத்தை பார்த்து என்னால இருக்க முடியல, எனக்கு இந்த வாக்குறுதி போயிட்டு போகுது, இதனால் அல்லாஹ் என்னை தண்டித்தாலும் சரி உங்களுக்காக நான் களமிறங்குகிறேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் மறுக்கிறாங்க. நீ மக்காக்கு போப்பா, இந்த சிரமங்களில் கஷ்டங்களில் அல்லாஹ் எனக்கு உதவுவான் என்று சொல்லுகிறார்கள். அதே அடிப்படையில் கடுமையான சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருந்தாலும் அல்லாஹ் வானத்தில் இருந்த 3000 மலக்குமார்களை கொண்டு அந்த மிகப்பெரிய படையை அழிக்கிறான்.
அந்த படைகளை அழித்து துவம்சம் செய்தவுடன் முஸ்லிம்களின் மீது ஒரு பயமும் அச்சமும் ஒட்டுமொத்த மக்களிடத்திலும் வருகிறது. அப்ப இந்த போரில் முதலாவது விஷயத்தில் அல்லாஹ் வெற்றியை தந்து விடுகிறான். இப்ப இந்த விஷயத்தில் நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? நாம் ஒரு விஷயங்களில் இறங்கும் பொழுது அல்லாஹ் பல்வேறு தடைகளை தருவான். ஒரு நன்மையான காரியமாக இருக்கட்டும், தன்னுடைய குடும்ப ரீதியாக இருக்கட்டும், அல்லது நல்ல காரியங்களில் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்வதாக இருக்கட்டும், நன்மையான காரியங்கள் ஈடுபடுவது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நாம் இறங்கும் பொழுது அதில் ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ் ஒரு சோதனையை தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் இறங்கினது அல்லாஹ்வுக்கு தெரியும், எப்படி இவங்க பத்ரு போருக்கு போர்ல வருவாங்க, இத்தனை மக்கள் திரண்டு வருவார்கள் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனா அல்லாஹ் முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம்ல வகையில, முகமதே நீ பயண கூட்டத்தை பிடிக்க போற, ஆனா அவங்களுக்கு பதிலா ஒரு பெரிய படம் வரும், எனவே நீ படையை திரட்டிட்டு போன அல்லாஹ் சொல்லலாம். ஆனால் அல்லாஹ் அதை சொல்லவில்லை. இவர்கள் எதிர்பார்த்தது ஒரு விஷயம், அந்த இடத்தில் நடந்தது வேறொரு விஷயம். அல்லாஹ் சோதிக்கிறான். ஒரு கஷ்டத்தின் பொழுது, ஒரு துன்பத்தின் பொழுது, ஒரு துயரத்தின் பொழுது, ஒரு கடுமையான சோதனையின் பொழுது நாம் நேசிக்கக்கூடிய உயிர்களை இழக்கிறோம், சொத்து பத்துகளை இழக்கிறோம், சிரம கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை தர்றானா, உடனே நாம் என்ன நினைத்திடக் கூடாது, என்ன அல்லாஹ் கஷ்டத்தை தந்துகிட்டே இருக்கிறான் என்று நாம் ஒருபோதும் மனதைரியத்தை இழந்து விடக்கூடாது. இதுதான் இதில் நாம் பெறக்கூடிய படிப்பினை. அந்த கஷ்டத்துக்கு பின்னால் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய நன்மை யாருக்கும் தெரியாது. அதுக்கு உதாரணம் இந்த பத்ர் போர்க்களம். யாராவது நினைச்சாங்களா? தூதரிலிருந்து எல்லா மக்களும் பயந்தது என்ன? இஸ்லாம் அடியோடு அழிந்துருமோ, அல்லாஹ்வுடைய உதவி வராமல் போயிருமோ? இருந்தாலும் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதன் அடிப்படையில் அல்லாஹ் வாரி வழங்கி விட்டான். எனவே இறைவனுடைய வாக்குறுதி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதை உள்ளத்துல புரிஞ்சுக்கங்க. கஷ்டம், துன்ப, துயரம் வரும் பொழுது என்னடா அல்லாஹ் நமக்கு இப்படி தர்றானே என்று நினைக்காமல், யா அல்லாஹ் இதை பொறுத்து கொள்ளக்கூடிய மன வலிமையை தா, இதை விட சிறந்ததை தா என்ற மன தைரியத்தோடு பொறுமையோடு அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு இதை விட சிறந்ததை தருவான். இதுதான் நாம் இதிலிருந்து பெறக்கூடிய மாபெரும் படிப்பினையாக இருக்கிறது. எனவே இந்த பத்ரு போர்க்களம் என்பது நீண்ட நெடிய வரலாறு. அதில் நடைபெறக்கூடிய சம்பவங்களை பேசணும்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசலாம். ஆனால் அது எல்லா மக்களுக்கும் தெரிந்தது என்பதால் அதில் நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் என்ன, அதில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, அதனால் அல்லாஹ் நமக்கு என்ன உணர்த்துகிறான், இதை தான் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். எனவே அல்லாஹ் அழகான ஒரு வழிமுறை நமக்கு காட்டுகிறான். எவ்வளவு பெரிய சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் எப்போதும் இறைவனின் மீது உள்ள நம்பிக்கையை நீ இழந்துராத.
இறைவனின் மீதுள்ள பயத்தை நீ விட்டு விடாத, இறைவனுடைய நேசத்தை விட்டுறாத, எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரங்களிலும் இறைவனை நம்பிக்கை கொண்டு செயல்படு என்கிற அழகான உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த பத்ர் போர்க்களத்தின் மூலம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இறைவனும் மாபெரும் அத்தாட்சியை நமக்கு காட்டி தருகிறார். எனவே எவ்வளவுதான் அல்லாஹ் சோதனைகளை கஷ்டங்களை தந்தாலும் அதற்கு சிறந்த கூலியை பின்னால் தருவார். எனவே அந்த உள்ளத்தோடு சிரமங்களின் பொழுது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்காமல் செயல்படக்கூடிய நல்ல மக்களாக வல்ல இறைவன் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரியும் என்று கேட்டுக்கொண்டு எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.